அவங்க பேசும்போதே அவங்க வெளிப்படுத்துகிற வார்த்தையும் விதமும் எப்படி இருக்குன்னா, அந்த உள்ள இருக்க குழந்தைய பற்றி கூட அவங்க கவலைப்படலை. ஆனால் விஜய் முகத்தை பார்க்கணும், தளபதி முகத்தை பார்க்கணும் அப்படின்றதுக்காக அந்த பெண் வந்து அங்கே வந்ததா சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த ஒரு சகோதரி பெருமைப்பட்டு பேசினாங்க. அதே ஆட்சியாளர்கள் பாதுகாப்பை உறுதி செஞ்சிருக்கணும், அவங்களும் ஒரு காரணம். ஆமா, ஆனா சரியான அந்த நேர விதிமுறைகள் எல்லாம் கடைபிடித்து விஜய் பின்பற்றல பின்பற்றல பின்பற்றலன்னா நாற்பத்தோரு உயிர் போயிருக்கு, நாற்பத்தோரு இளைஞர்கள் நம்ம பலி கொடுத்துருக்கோம். ஏன் விஜய் புதுசா கட்சி தொடங்கிட்டாரு, விஜயை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டான். நாற்பத்தோரு பேர் செத்து போன பிறகு அவன் எப்படி உணர்வை வெளிப்படுத்தினா, ஒன்னாலதான் நான் செத்தான், இனி இது போலலாம் நடந்துக்காத, சரியா நேரத்தை கடைபிடின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை கொடுத்துருக்கணும். சும்மா விளம்பர அரசியல் பண்ணாத அப்படின்ற மாதிரி மக்கள் கேள்வி எழுப்பியிருக்கணும். அரசியல் இருந்து விஜய் அப்புறப்படுத்திருக்கணும். ஆனா ஏதாச்சும் ஒரு கேள்வி வந்துதா? முகத்தை பாக்குற உன் உன் மகன் வந்து பள்ளிக்கூடத்துல போய் படிச்சிருவானா? கல்வி இலவசமா கிடைச்சிருமா? மருத்துவம் உனக்கு இலவசமா கிடைச்சிருமா? உயிர்ன்றது எல்லாருக்கும் உயிர் தானேங்க. அது என்ன சூப்பர் ஸ்டாரா இருந்தா என்ன, இளைய தளபதியா இருந்தா யாரா இருந்தா என்ன, உயிர்ன்றது எல்லாருக்கும் பொதுவானது தானே.
முன் கரூரில் வந்து தவெக சார்பில் கூட்டம் நடந்தது. அதில் வந்து நாற்பத்தோரு பேர் அந்த கூட்ட நெரிசலில் இறந்தாங்க. இப்போ அதுக்கு பக்கத்தில், கரூருக்கு பக்கத்தில் ஈரோட்டில் செங்கோட்டையன் அவர்கள் ஒருங்கிணைப்பில் தவெகவோட கூட்டம் நடந்தது. ஆனால் அதற்கும் பெருந்திரளாகவே மக்கள் வந்திருக்காங்க. அப்போ மக்கள் என்ன மனநிலையில் தான் இருக்காங்க தவெகவில் இருக்கவங்க?
அதாவது அது ஒரு வருத்தமான மனநிலைன்னு நம்ம சொல்லலாம். அந்த கூட்டத்துக்கு வந்து ஒரு தங்கச்சி பேசின காணொலி நான் பார்த்துருந்தேன். ஒரு மாதம் அவங்க வந்து குழந்தை வயிற்றுல இருக்குது, அதை மீறி வந்து வந்திருந்தாங்க. அவங்க பேசும்போதே அவங்க வெளிப்படுத்துகிற வார்த்தையும் விதமும் எப்படி இருக்குன்னா, அந்த உள்ளே இருக்க குழந்தைய பற்றி கூட அவங்க கவலைப்படலை. ஆனால் விஜய் முகத்தை பார்க்கணும், தளபதி முகத்தை பார்க்கணும் அப்படின்றதுக்காக அந்த பெண் வந்து அங்கே வந்ததா சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த ஒரு சகோதரி பெருமைப்பட்டு பேசினாங்க. அதே போல் கரூரில் வந்து நாற்பத்தோரு பேர் இறந்துருந்தாங்க. அவங்க இறந்தவங்களை வந்து விஜய் அவர்கள் நேரில் போயிட்டு சந்தித்து ஆறுதல் கூறலை. நேரில் போயிட்டு அந்த மக்களோட விஜய் அவர்கள் எந்த இடத்துலையும் நிற்கல. ஆனால் விஜய் என்ன பண்ணாருன்னா, பனையூருக்கு வாங்க, வழக்கம் போல் பனையூர் பங்களாவுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு பனையூர் பங்களாவுக்கு அழைச்சாங்க. அந்த இடத்துல பிள்ளைகளை பலி கொடுத்தவர்கள் கூட பேசுகிற அந்த வார்த்தைகள் எல்லாம் கேட்கும்போது என்னடா தமிழ்நாடு இப்படி இருக்குது, தமிழ்நாட்டு மக்கள் இப்படி இருக்காங்கன்னு நம்ம வேதனைப்பட்டோம். காரணம் என்னன்னா, ஒரு அம்மா பேசுகிறாங்க, போட்டும்பா உயிர் போனா போகட்டும்பா, விஜய்க்காக தான்ப்பா என் புள்ள உயிர் போச்சு. எப்படியாப்பட்ட அப்பாவி மக்கள் பாருங்க, எப்படியாப்பட்ட அப்பாவி மக்கள் வாழ்றாங்க பாருங்க. அப்ப இந்த அப்பாவி மக்களுக்கு எதுவுமே தெரியல. உண்மையாவே இந்த கூட்ட நெரிசல்ல நாற்பத்தோரு பேர் செத்துருக்காங்கன்னா அதற்கு காரணம் விஜய் முதன்மையானவர், மறுக்க முடியுமா? இப்ப ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் பாதுகாப்பை உறுதி செஞ்சிருக்கணும், அவங்களும் ஒரு காரணம். ஆமா, ஆனா சரியான அந்த நேர விதிமுறைகள் எல்லாம் கடைபிடித்து விஜய் பின்பற்றல பின்பற்றல பின்பற்றலன்னா நாற்பத்தோரு உயிர் போயிருக்கு, நாற்பத்தோரு இளைஞர்கள் நம்ம பலி கொடுத்துருக்கோம். ஏன் விஜய் புதுசா கட்சி தொடங்கிட்டாரு, விஜயை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டான். நாற்பத்தோரு பேர் செத்து போன பிறகு அவன் எப்படி உணர்வை வெளிப்படுத்துனா, ஒன்னால தான் நான் செத்தான், இனி இது போலலாம் நடந்துக்காதடா, சரியா நேரத்தை கடைபிடின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை கொடுத்துருக்கணும். சும்மா விளம்பர அரசியல் பண்ணாத அப்படின்ற மாதிரி மக்கள் கேள்வி எழுப்பியிருக்கணும். அரசியல் இருந்து விஜய் அப்புறப்படுத்திருக்கணும். ஆனா ஏதாச்சும் ஒரு கேள்வி வந்துதா? இப்ப நான் என்ன கேட்கறேன்னா, விஜய் முகத்தை பார்க்கறதால உனக்கு என்ன ஆக போகுதுன்னு நான் கேட்கறேன். சொல்லு, என்ன ஆக போகுது? விஜய் முகத்தை பார்க்குற உன் உன் மகன் வந்து பள்ளிக்கூடத்துல போய் படிச்சிருவானா? கல்வி இலவசமாக கிடைச்சிருமா? மருத்துவம் உனக்கு இலவசமாக கிடைச்சிருமா? இப்போ யோசிச்சு பாருங்க, தமிழக மக்கள்ல யாரோ ஒருத்தர் நாற்பத்தோரு பேர் செத்துட்டான்னு நீங்க சொல்றீங்க. இதுவே தலைவர்களுடைய மகன்கள் யாராச்சும் செத்து இருந்தா அது சாதாரண செய்தியா கடந்து போவாங்களா? உயிர்ன்றது எல்லாருக்கும் உயிர் தானேங்க. அது என்ன சூப்பர் ஸ்டாரா இருந்தா என்ன, இளைய தளபதியா இருந்தா யாரா இருந்தா என்ன, உயிர்ன்றது எல்லாருக்கும் பொதுவானது தானே. அப்ப சாமானிய உயிர் போனா உங்களுக்கு பிரச்சனை இல்லை, அதை ரசிக்கிறீங்க நீங்க. உயிர் தானேப்பா, போனா போகட்டும்பா. அந்த அம்மா அப்படி பேசுறாங்கன்னா அவங்கள எந்த மாதிரியான மனநிலையில மாத்தி வச்சிருக்கானுங்க பாருங்க. யாரு இந்த தற்குறிகள், தவெக தற்குறிகள். அப்ப இது உண்மையாவே வருத்தப்பட வேண்டிய செய்தி. இதெல்லாம் நாம ஏதோ சும்மா பேசணும் என்பதற்காகலாம் பேசல. நீங்க ஒரு கட்சி பின்னாடி போறீங்களா, போங்க, போவேணான்னு சொல்லல. இங்க எல்லாத்தையும் மாற்றுவது அரசியல் தான். தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்று அரசியல் வேணும், ஆமா வேணும். ஆனா சரியான தலைவரை நீங்க தேர்ந்தெடுக்கணுமா இல்லையாங்க? எப்படியாப்பட்ட தலைவரை தேர்ந்தெடுக்கிறீங்க? திரையில ஒருத்தர் நடிக்கிறாரு, அவர் தான் உனக்கு கடவுள் என்ற, அவர் தான் தலைவர் என்றார, அவருக்கு பால் அபிஷேகம் பண்ற, அவர் முகத்தை ஒரு தடவை பார்த்தா போதுன்ற, வயிற்றுல இருக்கிற என் புள்ள செத்தா பரவாயில்லன்ற, குழந்தைய பத்தி கவலைப்பட மாட்டேன்ற, இதெல்லாம் என்ன பேச்சு? இதெல்லாம் செத்து போன புள்ளையோட உயிர் போனா போகட்டுன்ற. ஆனா உனக்கு அரசியல் அறிவு கிடையாது, வரலாறு தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனா விஜயை பார்க்கணும், விஜயை பார்க்கணும். இப்ப விஜய் அவர்கள் முன்வைக்கக்கூடிய தத்துவம் எனக்கு பிடிச்சிருக்கு, பின்னால போ போகக்கூடாதுன்னு நான் சொல்லல. நீங்க அந்த கூட்டத்துல பார்த்திருப்பீங்க, உங்க அஞ்சு கொள்கை தலைவர் யாருன்னு சொல்லுங்கன்றான். அதெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது. அதெல்லாம் ஏன் நீங்க கேட்குறீங்க? அவரு யாரா வேணா இருந்துட்டு போயிட்டு, எனக்கு தளபதி தான். முகத்தை பார்த்தீங்களா? தளபதி தான் அவரு தாங்க கொள்கை தலைவர். சொல்லுப்பா. அம்பேத்கர், பெரியார், ஜான்சி ராணி, அவங்க எப்போ வந்தாங்க? அப்ப கொள்கை தலைவர் யாருன்றது கூட தெரிவிக்காமல் அவர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அந்த இளைஞர்களை அப்படிதான் உருவாக்கி வச்சிருக்காங்க. அப்ப தற்கூரிகள் போல செயல்படுறாங்களே, அப்ப அவர்களை வந்து அரசியல் படுத்தணும். விஜய் அவர்கள் அரசியல் படுத்த மாட்டாரு, அவருக்கு அந்த நோக்கமும் கிடையாது. அந்த நோக்கமும் நமக்கு தான் இருக்கு. நாம அரசியல் படுத்துறோம். நாம இதெல்லாம் இது போன்ற சம்பவங்களெல்லாம் பார்க்கும்போது உண்மையாவே பரிதாபப்படுறோம். ஓட்டுக்கு காசு வாங்கும்போது நம்ம பார்க்குறோம்ல, பார்த்தோன்னே டேய் ஒரு நாள் ஐநூறுரூபா கொடுக்குறான், ஆயிரம் ரூபாய் கொடுக்குறான்னு ஓட்டை நீ வாங்கிடுற, அடுத்த அஞ்சு வருஷம் உன் பணத்தை சுரண்டுவான், கொள்ளடிப்பான், உன்னை ஏமாத்துவோன்னு சொல்லிட்டு நாம பா பரிதாபமாக பார்த்தோம் போல. அதே போலதான் விஜய் பின்னாடி போகக்கூடிய ரசிகர்களை, அந்த இளைஞர்களை நாம பரிதாபமாக பார்க்குறோம். பின்னோக்கி இழுத்துட்டு போறார் விஜய். இப்போ முன்னோக்கி வந்த இளைஞர்களை பின்னோக்கி சினிமா என்ற மோகத்தை காட்டி பின்னோக்கி இழுத்துட்டு போறார். வேற ஏதாச்சும் கேள்வி இருக்கா?
கடந்த வாரத்தில் வந்து பாரதியாருக்காக பாரதியாருக்காக ஒரு நிகழ்வில் அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து கொண்டாங்க. அந்த நிகழ்வு வந்து ஒரு சர்ச்சையாகவே இருந்தது, சர்ச்சை ஆக்குனாங்க. அதில் வந்து பெரியாரை விட பாரதியார் வந்து தமிழுக்கும் தமிழ் மக்களுக்காகவுமே பாடுபட்டாருன்னு பேசியிருந்தார். இப்போ இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா பெரியாரை போற்றுதோம்னு ஒரு நிகழ்ச்சி நாம்தமிழர் சார்பில் முன்னெடுக்கப்பட்டது. இப்போ பெரியாரை நீங்கள் புகழறீங்களா இகழறீங்களா?
பெரியாரை போற்றுவோம்னு சொன்னோம், ஆனால் அது ஈவேரா ராமசாமியை போற்றுவோம்னு சொன்னார் அண்ணன் சீமான் அவர்கள்.
அந்த பெரியார் யார்? நீங்கள் நீங்கள் சொல்கிற பெரியார் யார்?
பெரியார் யாரு? நீங்க பெரியார்னா அது ஈவேரா ராமசாமி நீங்க நினைக்கிறீங்களா? அப்ப நம்மாழ்வார் யார்? அவர் சிறியாரா? வள்ளுவர் யார்? அவர் சிறியாரா? வள்ளலார் யார்? அவர் சிறியாரா? ரெட்டைமலை சீனிவாசர், அயோத்திதாசர் பண்டிதர் யாரு? அவரெல்லாம் சிறியோரா? அப்ப இவர்கள் தான் எங்களுடைய பெரியார் அப்படின்றத நாங்க முன்னிறுத்த பார்க்குறோம். இப்ப ஆனாவுனா பெரியார் தான் படிக்க வச்சாரு, பெரியார் தான் எல்லாமே செஞ்சாரு, பெரியார் இல்லைன்னா தமிழ்நாட்டில் ஒன்றும் இல்லை, பெரியார் தான் சாதியை ஒழிச்சாரு. அட ஈர வெங்காயங்களா, சாதி எங்கடா ஒழிச்சாரு பெரியாரு? தமிழ்நாட்டில் சாதியை வளர்த்ததே பெரியாருடைய அந்த கேங்கு தானே, அந்த கூட்டம் தானே தற்போது வரை வளர்த்துட்டு இருக்கு. ஒவ்வொரு தேர்தலையும் சாதி பார்த்து வேட்பாளர் நிறுத்துறது எந்த கட்சி? திராவிட கட்சி தானே, பெரியார் சித்தாந்தத்தை ஏற்றிருக்கக்கூடிய கட்சி தானே. அப்ப இவர்கள் வந்து எல்லாமே பெரியார் பெரியார்னு ஒரு பிம்பத்தை கொண்டு வந்து நிறுத்தினாங்க, முன்னிறுத்தினாங்க. இவர் பெரியார் இல்லடா, எங்களுக்கு பெரியோர்கள் பல பேர் இருக்காங்கடான்றத அடையாளப்படுத்துகிற ஒரு கூட்டமாக தான் அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அதுல உண்மையாவே பெரியோர்கள் அண்ணன் சீமான் அவர்கள் போற்ற போறாரு, தமிழ் பெரியார்களை அண்ணன் சீமான் அவர்கள் கொண்டாட போறாரு. ஆனா நீங்க நினைக்கிற ஈவேரா ராமசாமி அவர்கள் கொண்டாட மாட்டார், அதுக்கு வாய்ப்பு இல்லை ராஜா. அண்ணனுடைய பாணியில சொல்ல போனா
இந்த சிறப்பு வாக்காளர் சீர்திருத்தம் எஸ்ஐஆர் இது வந்து கொண்டு வரும்போதே அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த திட்டம் வந்து செயல்படுத்தினா தமிழ்நாட்டில் ஒரு கோடி வாக்காளர்கள் வாக்கு பறிபோகும், வட மாநிலத்தவரோட வாக்காளர் வந்து இங்கே வந்து வாக்கு செலுத்துறதுக்கான ஒரு திட்டம் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். இப்போ வந்து பட்டியல் வந்து வெளியிட்டு இருந்தாங்க.
அதில் வந்து அண்ணன் சொன்னது கிட்டத்தட்ட தொண்ணூத்தொன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் உண்மைதான். கிட்டத்தட்ட தொண்ணூத்தெட்டு லட்சம் மேலே வந்து நீக்க நீக்கப்பட்டதாக வந்து பட்டியல் வெளியே இருக்குது.
நீக்கப்பட்டு
அதான் கிட்டத்தட்ட ஒரு கோடி அண்ணன் சொன்னதுக்கு சொன்னது போலவே நடந்திருக்கு. இப்போ இதை பற்றி என்ன கருத்து?
அதான் அண்ணன் முன்னாடியே என்ன விடைய நடக்க இருக்க போதோ அதை முன்பிருந்தே அவர் பாடம் எடுத்துகிட்டு தான் இருக்கார். முக்கியமாக வட மாநிலத்தவர்களை வந்து தமிழ்நாட்டில் உள்நுழைச்சாங்க. அதை அண்ணன் சீமான் அவர்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார். அந்த நேரத்துலலாம் என்ன சொன்னாங்கன்னா, பாருங்கள் சீமான் அவர்கள் அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை பேசுகிறாரு, ஆனால் வட மாநில தொழிலாளர்களை எதிர்த்து பேசுகிறாரு என்பது போல ஒரு பிம்பத்தை வந்து ஏற்படுத்த முயற்சி பண்ணாங்க. பிரசாந்த் கிஷோர் கூட பாருங்க சீமான் அவர்கள் எப்படியெல்லாம் பேசுகிறாரு பாருங்கன்னு சொல்லிட்டு இந்தி இந்தி பேசக்கூடிய மக்களை சீமான் அவர்கள் இழிவுபடுத்துறாருன்னு காணொலியெல்லாம் வெளியிட்டு வெளிப்படுத்தியிருந்தாரு. பாருங்களா, இப்போ அந்த இடத்துலயே அண்ணன் சொன்னாரு, டேய் அவங்க வந்து வேலை பார்க்கறதாலையோ அதெல்லாம் எனக்கு இங்கே பிரச்சனை கிடையாது, அவனுக்கு நீங்கள் வாக்குரிமை கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அதுதானே எங்களுக்கு பிரச்சனை. தம்பி இப்போ வட மாநிலத்தவருக்கு வாக்குரிமை கொடுக்குறான், அவன் யாருக்கு ஓட்டு போடுவான் சொல்லுங்க? உங்களை தான் கேட்குறேன், யாருக்கு ஓட்டு போடுவான்?
பாஜக
பாஜக தானே ஓட்டு போடுவான். அவனுக்கு தமிழ் தேசிய அரசியலுடைய அவசியம் அவனுக்கு தெரியுமா? அவனுக்கு நம்மாழ்வார்னா யாருன்னு தெரியுமா? அயோத்திதாசர் பண்டிதர் யாருன்னு தெரியுமா? தமிழருடைய வரலாறு தெரியுமா? தமிழ் முன்னோர்களை பத்தி தெரியுமா? வேலு நாச்சியை பத்தி தெரியுமா? யாரை பத்தி அவனுக்கு தெரியும்? அவனுக்கு ஒரே ஒருத்தரை பத்தி தான் தெரியும். யாரு? மோடியை பத்தி தெரியும். அத்தானே. அப்ப இது போன்ற ஒரு திட்டங்கள் எல்லாம் இருக்கு, இது மிகப்பெரிய ஒரு ஆபத்து என்பதை அண்ணன் சீமான் அவர்கள் முன்பே கணிச்சிருக்காரு. அவர் வந்து சும்மா ஏதோ மேலோட்டமா பேசிட்டு போறத தலைவர் கிடையாது அண்ணன் சீமான் அவர்கள். முன்பே அவருக்கு தெரியும் இந்த திட்டத்துல என்னென்ன ஆபத்தெல்லாம் இருக்கு என்பதை முன்பே அவர் அறிந்திருக்காரு. அதன் அடிப்படையில் அண்ணன் சீமான் அவர்கள் அதை வெளிப்படுத்தினாரு. அதுவே இன்னைக்கு நடந்திருக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம தம்பிங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் என்னப்பா இந்த எஸ்ஐஆர் எஸ்ஐஆர்ன்றீங்களே என்னப்பா ஆச்சு, ஏன் வாக்கு இருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாருங்கப்பான்றான். அவன் பார்க்குறான், பார்க்கும்போது ஓட்டே காணும். இப்போ நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் வேட்பாளருடைய ஓட்டு இல்லை. அப்போ நீ என்ன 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 வேலை பார்த்துட்டு இருக்க நீ? இது என்ன வேலை? உங்களுடைய நோக்கம்தான் என்ன? நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் இந்த எஸ்ஐஆர்னு சொல்லிட்டு இந்த வாக்காளர் பட்டியலெல்லாம் நாங்கள் திருத்தம் பண்ணுறோம்னு சொல்லிட்டு அவ்வளவு வேகமாக வேலை பார்த்தீங்களே, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லிட்டு எத்தனை ஆண்டுகளாக இங்கே மக்கள் போராடிட்டு இருக்காங்க. குறிப்பாக நாம்தமிழர் கட்சி பல போராட்டம் நடத்தியிருக்கே, ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டதா? அதெல்லாம் அவ்வளோ பெரிய வேலைங்க, அதெல்லாம் எளிமையாக செய்ய முடியாதுங்கன்னு சொல்லிட்டு சொன்னது யாரு? ஆனால் இன்னைக்கு பாருங்க, எஸ்ஐஆர்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய வாக்காளர்களை மறைச்சிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு என்னன்னா, தமிழர்களுக்கு வாக்குரிமை கூட இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதை நோக்கி தான் நகர்த்துறாங்க. முழுக்க முழுக்க வட இந்தியர்கள் உட்புகுத்திருக்காங்க. பாஜக வாக்கை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. மோடி வெல்லணும் தமிழ்நாட்டில், ஏன் தமிழ்நாட்டை நாசமாக்கணும், தமிழ்நாட்டை குட்டிச்சோறு ஆக்கணும். ஏற்கனவே இந்த திராவிட ஆட்சி செய்து தமிழ்நாட்டை குட்டிச்சோறு ஆக்கிச்சு. இப்போ இந்த மதவாத சக்தி பாஜக ஆள துடிக்குது. அதன் தொடர்ச்சி தான் இந்த எஸ்ஐஆர் போன்ற திட்டங்கள் எல்லாம்.
உங்களுக்கு முன் ஆளுநர் வந்து தமிழ்நாடு என்பதை தமிழகம்னு பதிவு செய்திருந்தார் சட்டசபையில்.
அதை பார்த்துட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இது தமிழகம் இல்லை தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஊடகத்தெல்லாம் பேசினாங்க, விளம்பரம் பண்ணாங்க. ஆனால் இப்போ அரசு பேருந்தில் வந்து தமிழ்நாடுன்ற அந்த வார்த்தையை எடுத்துட்டு அரசு போக்குவரத்து கழகம்னு போட்டிருக்காங்க. தமிழ்நாடுன்னு நாம்தமிழர் கட்சி சார்பில் அந்த தமிழ்நாடுன்ற வார்த்தையை ஒட்டினா அதுக்கு கைது பண்ணுறாங்க. இதுக்கு என்ன சொல்லலாம்?
அதாவது தமிழ்நாடுன்னு பேர் வச்சது யாருப்பா? நாங்கள் தான் பேர் வச்சோம். அண்ணா தான் பேர் வச்சாரு தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு. அண்ணா இல்லைன்னா தமிழ்நாடுன்னு பேரே வந்திருக்காதுன்னாங்க.
அரசு போக்குவரத்து
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அப்படி இருக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை நான் கேட்குறேன் சொல்லுங்க. இப்போ அரசு போக்குவரத்து கழகம்னு இப்போ மாற்றிருக்கீங்க.
ஒரு தவறும் இல்லை.
முன்னாடி இருந்த தமிழ்நாடு எங்கே போச்சு? இப்போ நம்ம என்ன கேட்கணும்னா, முன்பே அந்த பேருந்துலலாம் பார்த்தீங்கன்னா அரசு போக்குவரத்து கழகம் அப்படி இருந்ததுன்னா நமக்கு பிரச்சனை இல்லை. முன்பு தமிழ்நாடு இருந்ததுல, அந்த தமிழ்நாடை மட்டும் எடுக்கிறதுக்கான காரணம் என்ன? அப்போ ஸ்டாலினா தமிழ்நாட்டில் ஆட்சி செய்கிறாரு. அப்போ ஆளுநர் தானே தமிழ்நாட்டில் ஆட்சி செய்கிறாரு. ஆளுநருடைய சிந்தனை என்ன? தமிழ்நாடெல்லாம் சொல்லக்கூடாது, தமிழகம்னு சொல்லு, தமிழ்னே சொல்லாதன்றது அவருடைய சிந்தனை, அது வேற. ஆனால் அவருடைய நோக்க பாருங்க, தமிழ்நாடு அதை பயன்படுத்தக்கூடாது, அரசு மட்டும் பயன்படுத்துங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் வெளியில தமிழ்நாடுன்னு பேர் வச்சது நாங்கள் தான், தமிழ் மக்களுக்காக நிற்கிறது நாங்கள் தான், தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனை நாங்கள் சும்மா விட மாட்டோம், நாங்கள் வந்து இந்த பாஜகவை எதிர்ப்போம், பாசிசத்தை எதிர்ப்போம் அப்படின்னு இந்த பாயாசத்தை காட்டிட்டு இருக்கு இந்த திமுக. ஆனால் இவர்கள் ஆட்சி செய்கிறாங்க, அரசு போக்குவரத்து இவர்கள் தான், இவர்கள் திட்டத்தின் கீழ் தான் செயல்படுது அப்படின்னு தமிழ்நாடு என்ற பெயரை எடுக்கிறாங்க. சரி, தமிழ்நாடே எடுத்துட்டீங்க, இப்போ அதை மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறாங்க, தமிழ்நாடுன்னு எடுத்துட்டீங்க, ஸ்டிக்கர் தானே. நாம் தமிழர் கட்சி உறவுகள் ஒட்டும் போது ஏன் கைது பண்ணுறீங்க? அதில் என்ன சட்ட சிக்கல் இருக்கு நான் கேட்குறேன். இப்போ